ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரம் தஞ்சாவூரான் பகுதியைச் சேர்ந்த கருணாகரன், இவரது சகோதரி ஞானசுந்தரி மற்றும் அவரது கணவர் சுப்பிரமணியன் ஆகிய இருவரும் டெல்லியில் வசித்து வந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு டெல்லியில் இருந்து பணி ஓய்வு பெற்று சொந்த ஊருக்கு திரும்பும் நிலையில் தங்களுக்கு வீடு வசதி செய்து தர வேண்டும் என தெரிவித்து கருணாகரனிடம் 22 லட்சம் ரூபாய் பணத்தை வழங்கியுள்ளனர். இதனை பெற்றுக்கொண்ட கருணாகரன் குடும்ப சொத்து இடம் இருக்கும் இடத்தில் வீட்டை கட்டிக் கொள்ளுங்கள் என தெரிவித்ததாகவும், தற்போது வீடு கட்டி முடிக்கப்பட்டுள்ள நிலையில் ஞானசுந்தரி மற்றும் அவரது கணவர் சுப்பிரமணியன் டெல்லியில் இருந்து சொந்த ஊர் திரும்பி வந்த நிலையில் கருணாகரன் தற்போது கட்டி முடித்துள்ள வீடு தனக்கு சொந்தமானது என்றும் வாங்கிய 22 லட்சம் ரூபாய் பணத்தினை திருப்பித் தர முடியாது எனவும் குடும்ப சொத்து உள்ள இடங்களை பிரித்து தர முடியாது எனவும் குடும்ப சொத்துகளின் ஆவணங்களில் இருந்து ஞானசுந்தரி மற்றும் சுப்பிரமணியம் ஆகியோரின் பெயர்கள் நீக்கி மோசடியில் ஈடுபட்டுள்ளார். மேலும் பிரச்சினை சம்பந்தமாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கிரண் ஸ்ருதி அவர்களிடம் அளித்த புகாரின் அடிப்படையில் நில அபகரிப்பு பிரிவு காவல் ஆய்வாளர் இளவரசன் தலைமையில் விசாரணை நடைபெற்றதை தொடர்ந்து தற்போது பண மோசடி, நில அபகரிப்பு, வீடு மோசடி உள்ளிட்ட 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கருணாகரனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் வேலூர் மத்திய சிறையில் அடைத்துள்ளனர்.
இதெல்லாம் தலைவர் பார்த்துடுவாரு.